எடப்பாடி அவர்கள் செங்கோட்டையனை அதிமுகவிலேருந்து நீக்கிறதுக்கு எதிராக ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாரு. அதில் வந்து நான் பி டீம் கிடையாது, A1 team வந்து எடப்பாடி தான் திமுகவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, குற்றம் சாட்டியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அபாயகரமான ஒரு குற்றச்சாட்டாக தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா A1 அவர் குறிப்பிடுறது ஏ டீம்ங்கிறது அல்ல.
இல்லை.
A1னா அக்யூஸ்டு 1, கொடநாட்டில் நடந்த 2-3 கொலைகள்ங்கிற இடத்துக்கு கொண்டு போய் அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை லிங்க் பண்ணி அதை சொல்லிட்டு அவர் அப்படியே வந்து A1 team அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம்.
இது போக ரெண்டு விஷயங்கள் அவர் கேட்குறாரு. கொடநாடு வழக்கில் ஏன் இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, திமுக அரசும் செய்யலை, நீங்கள் இருந்தப்பயே நம்ம தெய்வமாக பார்த்த அம்மாவோட வீட்டில் கொலை நடந்துருச்சே என்ன பண்ணீங்கிறது பொலிட்டிக்கல் ரீதியிலான குற்றச்சாட்டு. எனக்கு அந்த வழக்கு நடந்து முடியுமுனோ, அதில் குற்றவாளிகள் இன்னார் என்ன கண்டுபிடிக்கப்படுவார்கள்னோ, அங்கிருந்து இது இது காணாமல் போச்சுன்னோ ஒரு முடிவு லாஜிக்கல் சொல்யூஷன் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இப்போதைக்கு கிடையாது. ஆனால் அரசியல் ரீதியிலாக அது பயன்படுத்தப்படும். எப்படி அம்மையார் ஜெயலலிதா இறப்புல மர்மம் இருக்கிறதுன்னு ஒரு விஷயம் அரசியலாக்கப்பட்டதோ, அப்படி கொடநாட்டில் என்ன இருந்தது, யார் என்ன பண்ணாங்கிறது முழுமையான உண்மை வெளியில் வருமான ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் பல அரசியல் ரீதியிலான நிகழ்வுகளில் அப்படி முழுமையான உண்மை வெளியில் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ராஜீவ் மரணமாகட்டும் அல்லது இந்திரா காந்தி அவர்களுடையதாகட்டும், ஒரு கம்ப்ளீட் ஃபுல் உண்மையும் வெளியில் வராமல் போயிருந்திருக்கும்.
வராது. ம்.
அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ரீதியிலான இங்கே உயிரிழப்புகள் அப்படின்னா அதில் வராதுன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அரசியலுக்கு பயன்படுத்தப்படுகிறது ஒன்று. ரெண்டாவது ஒன்று சொன்னார், சட்டமன்றத்தில் எடப்பாடி எழுந்து கேட்ட உடனே ஓபிஎஸ் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் கேட்ட உடனே சபாநாயகர் உடனே மாற்றி தராரு அப்படின்னா அவர் பி டீம் தானே, பி டீம் கூட இல்லை, உடனடியாக இவர் சொன்னால் திமுக செஞ்சு தரது இல்லை அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டார். அதிமுகவுக்கு இது புதுசல்ல. கடந்த காலத்தில் ஓபிஎஸ் அவர்களை நீக்கிய போது சசிகலா என்ன சொன்னாங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு அப்பயே அது மீமாச்சு. சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வமும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலினும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு இருக்கிறார்கள். இது எப்படி சரியாக இருக்க முடியும்னு கேட்டுதான் நீக்கினாங்க. இப்போ அந்த லெவலுக்கு ஒரு குற்றச்சாட்டை தான் இதை வைக்கிறாங்களா? ஏன்னா ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருந்தது அவரை சேர்த்தே 2 எம்எல்ஏக்கள் தான் இருந்தாங்க. அங்கே பெரும்பான்மை இல்லைன்னு தெரியும். திமுக முடிஞ்ச வரைக்கும் அதில் தாமதப்படுத்தி கேம் விளையாண்டாங்க. பட் அதுக்கு பிறகு அதை பொலிட்டிக்கலே அவங்க யூஸ் பண்ணிப்பாங்கிற சூழல் வரும்போது அது கொடுக்கப்பட்டது. கேட்ட உடனே கொடுத்தார்ல, பல மாதம் அதுவுமே நிலுவையில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டு, தன்னை வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு அடிப்படையில் அதிமுக நல்லா இருக்கணுங்கிறது தான் அவருடைய மோட்டோவாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னைய திமுக காரன்னுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு இயலாமையிலையும் அவர் அதை பேசியிருக்கிறார். வேற எதுவும் பண்ண முடியாதுங்கிறதால நீங்கள் என்னை விட பெரிய டீலிங்கில் இருக்கீங்கல்ல, அதாவது இப்போ நீங்கள் ஏதாவது பஞ்சாயத்துகள் அப்படிங்கிறது போனால் ஊர் புறத்துலேயே ஆமாம் உங்களை தெரியாதான்ற மாதிரி இழுத்து விட்டுட்டோம்னா அது போயிருங்கிற மாதிரியானது தான்.
ஆமா,
அதிமுகவினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது அது திமுக எதிர்ப்புங்கிறது தான் அடிப்படையில் யூஎஸ்பி. திமுகவோட யார் நெருங்குறாங்களோ நெருக்கமாக போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாக்குகள் கிடைக்காதுங்கிறது இத்தனை ஆண்டுகளாக நம்ம பார்த்தது. ஸோ அதன் அடிப்படையில் எடப்பாடியை தள்ளி விட்டுருவோம், இல்லை எடப்பாடிக்கான நஷ்டமாக அது போயிடட்டும் என்கிற இடத்திலிருந்து அது செஞ்சதாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா அது எடுபடுமா அப்படி பேசுறது?
இல்லை, கொடநாடு 2021 சொல்லிட்டு தானே இருக்காங்க.
ஆமா, அதுல ஒரு தீவிரம் இல்லையே.
அதனால அவருடைய மண்டலத்தில் ஒன்றும் இல்லை.
அது ஒரு வழக்கமான சாதாரண செய்தி மாதிரி தானே அவர் பேசிட்டு அழுத்தம் அதுல இல்லையே. அவர் பேசினதுல கூட, செங்கோட்டையன் அவர்கள் குறிப்பிட்டு இந்த விஷயத்தை பேசினதுல கூட அழுத்தம் திருத்தமாக எந்த விஷயங்களையும் குற்றச்சாட்டுகளையும் வச்ச மாதிரி தெரியல. அப்படி போற போக்குல சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு.
அவருடைய 53 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் அவர் எதையுமே அழுத்தமாக பேசியவர் கிடையாது.
ம்
இன்றைக்கு அவர் உள்ளபடியே அவர் வேதனையை வெளிப்படுத்தினார். இரவு முழுக்க எனக்கு தூக்கம் இல்லை, நான் கண்ணீரோட இருக்கேன், வேதனையோட இருக்கேன். அதான் அவருடைய இயல்பு தன்மை.
ம்
ஸோ அவர் அதை தாண்டி ஒரு ஃபைட்டராக வந்து நான் சண்டை செய்வேன், புரிய வைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய இயல்பு கிடையாது. அது அவர் இயல்புக்கு மீறியது. அவர் இந்த இடத்துல அவருடைய வருத்தங்களை பதிவு பண்ணுறாரு. திமுகவுக்கு எதிராக இன்னும் காத்திரமா நீங்கள் செய்யலை, நீங்கள் பலவீனமாக இருக்கிறீங்க. இன்னைக்கும் அவர் சொல்லும்போது நான் அங்கே பசும்பொண்ணுக்கு போன பிறகும் கூட சேர வேண்டாங்கிறத வலியுறுத்தினப்ப நான் இல்லை சேரணும், என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய நேரம் இது அப்படின்னு ஓபிஎஸ் டிடிவி கிட்டையும் நான் அதை பேசணுன்னு அவர் இன்னைக்கு பதிவு பண்ணுறார். அவருடைய நோக்கம்ங்கிறது அடிப்படையில் எடப்பாடியை தோற்கடிக்க வேண்டும் என்பதோ இல்லை அதிமுக கொண்டு போய் இது பண்ணிடணுங்கிறதோ கிடையாது. ஆனால் அதிமுக ஒன்று சேர்க்க யார் உதவுனாலும் நம்ம அவங்கக்கிட்ட போய் உதவியை நாடிக்கலாங்கிற நிலையிலிருந்து ஒரு கட்சியினுடைய அதிமுக ஒரு 53 வருஷத்தை விசுவாசத்தை யாராலையும் கேள்வி கேட்க முடியாது. கட்சி உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு இல்லைன்னு சொன்ன போதும், அமைச்சர் பதவி இல்லைன்னா போதும், மாவட்ட செயலாளர் பதவி இல்லைன்னா போதும், கட்சியில் கொடுக்கும்போது கொடுப்பாங்க, நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம்னு தொடர்ந்துக்கிட்டு இருந்தவருங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவர் கை வச்சதில் ஒரு முக்கியமானது, நீங்கள் கொடநாடு சொன்னது கூட பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததில்லை அரசியல் ரீதியிலான அது போகிற போக்கில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், பல அரசியல் தலைவர்கள் மீது பல வழக்குகளை அந்த மாதிரிலாம் சொல்லி நடத்தினது உலகம் முழுக்க நடந்திருக்கிறது. நீங்கள் அமெரிக்க அதிபராக இருந்தவங்களையே கொண்டு போய் வெவ்வேறு விதமான கேஸுகளில் மாட்ட விட்டதெல்லாம் நடந்திருக்கு. அவர் சொன்னதில் ஒரு முக்கியமானது, அதுதான் பொலிட்டிக்கலி லோடடாக நான் பார்க்கறது. பாஜகவுக்கு ஒரு செய்தியை அவர் சொன்னதாக இருக்கக்கூடிய அந்த பகுதி, பாஜக என்ன செய்தி சொன்னார்னா, 4.5 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சியை அதை பாதுகாத்து கொண்டு வரக்கூடிய வேலையை பாரதிய ஜனதா செஞ்சுது. அந்த பாரதிய ஜனதாவுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், 2024 மோடி மீண்டும் பிரதமராக வரணும்னு கேட்கும்போது கூட நின்று சீட்டு ஜெயிச்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருந்தாதான் சரியான நன்றி கடனாக இருந்திருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருக்கு முக்கியமான நேரத்தில் பாஜக கூட்டணியில் இருந்தபோது வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு தேவைப்படுறப்ப விட்டுட்டு வெளியில வந்தாரு, இது எப்படி சரியா இருக்கும்னு செங்கோட்டையன் ஒரு விஷயத்தை கொளுத்தி போடுறாரு. அப்போ இந்த இடத்துல அவர் பிஜேபிக்கு செய்தி சொல்கிறாரோன்னு ஒரு பாயிண்ட் வருது. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்களை வந்து நம்பி வந்ததுக்கு நீங்கள் நடுத்தரில் நிப்பாட்டிட்டீங்க. ஏற்கனவே மாவட்ட செயலாளர் பதவி போச்சு, தலைமை நிலையத்தில் இருந்த விஷயங்கள் எல்லாம் போச்சு, வெறும் அடிப்படை உறுப்பினர் பதவியில் தான் இருந்தேன். இன்றைக்கி அதையும் நீங்கள் ஒன்றும் காப்பாற்றி தருவீங்க இல்லை போனதை மீட்டு தருவீங்களான்னு தெரில. கோபி சட்டமன்றத்தில் அடுத்த எலெக்ஷனில் ரெட்டையில சீட்டு கொடுப்பாங்களான்னு தெரில. இவ்வளவு செஞ்சு நீங்கள் நான் இருந்த அடிப்படை உறுப்பினர் பதவியும் போச்சு. நீங்கள் கூட்டு ஒருத்தரை பக்கத்தில் வச்சுருக்கீங்களே, அவர் ஏற்கனவே உங்களை ஏமாத்தினவர் தானே, நீங்கள் அவர்கிட்ட இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கே அடிமடியில் கையை வச்சிருவாரு அப்படின்னு.
அப்படிங்கிறார்.
அது இயலாமையில் சொன்னாரா, இல்லை எச்சரிச்சாரா, இல்லை மண்ணவாரி தூத்தி ஒரு சாப மனநிலையில் போச்சாங்கிறது நமக்கு தெரியாது.
இல்லை, ஏற்கனவே வந்து அவர்களுடைய அழைப்புதன் பேரில் தானே இப்போ டெல்லியில போய் இவர் யாரெல்லாம் சந்திக்கணுமோ சந்திச்சாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களை செஞ்சாங்க, அமித்ஷா அவர்களை செஞ்சாங்க.
சீதாராமன் அவர்கள், அமித்ஷா அவர்களை சந்திச்சாங்க.
அப்ப இதனுடைய பின்னணியில இவர்களுடைய விளையாட்டெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் இறப்பில் தொடங்கி அவங்க அப்பல்லோவுக்கு போன காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாஜக யார் யாரெல்லாம் கையில் எடுத்ததோ அத்தனை பேரும் நீங்கள் நடுத்தரில் தான் நிற்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது இவர் சொல்வார்ல கமல்ஹாசன், அது என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல அப்படின்னு அந்த கண்மணி அன்போடு காதலில் சொல்வார்ல, அந்த மாதிரி அது என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரில, யாரையாவது எடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளில் உள்ள புந்து குட்டையை குழப்பி நம்ம நம்பர் 2வாக வந்துடலான்னு யாரை கையில் எடுத்தாலும் அதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகுதுங்கிறது தான் பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இப்போ மண்டை காய்ச்சலாக இருக்குது. அவ்வளோ டெக்னிக்ஸை முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் அங்கே மருத்துவமனையில் இருந்த போதெல்லாம் வெங்கையா நாயுடு அவர்களை இங்கேயே டென்ட் போட வச்சுருந்தாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதுக்கு பிறகு தான் வந்துட்டு போகிறது ஜாஸ்தியாச்சு. அப்பயே அந்த தியரி வைக்கப்பட்டது, ஒரு பெண் தலைவர் இருந்த இடத்தில் அதே போல் பலமிக்க ஒருவராக நிர்மலா சீதாராமனை ப்ரொஜெக்ட் பண்ணி அதே பின்புலம் பிராமண சமூகத்திலிருந்து வர்றவங்க அப்படின்னு காட்டி அந்த வாக்குகளை அப்படியே ஸ்வீகாரம் பண்ண முடியுமான்லாம் பேசப்பட்டது.
முயற்சி பண்ண.
அந்த முயற்சிகள் அந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் அப்படி ஒரு தியரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு சசிகலா பதவி ஏற்கிறதுக்கு இல்லாமல் கவர்னர் காணாமல் போய் அவர் ஒளிஞ்சிருந்து தீர்ப்பு வந்து இவங்க ஜெயிலுக்கு போய் இங்கே யார் ஆக்கணுமோ ஆக்கி விட்டுட்டு போய் அதுக்கப்புறம் இவரை தூக்கி அவங்கள நீக்கி ஓபிஎஸ் கையில் எடுத்த தர்ம யுத்தம் பண்ணி இன்னும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி நம்பி போன அத்தனை பேரும் நீங்கள் நடுத்தரில் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் கூட்டணிக்கு வரமாட்டான்னு டிடிவி லஞ்சம் கொடுத்தாரு ரெட்டை இலைக்கு, லஞ்சம் கொடுக்க போனார்னு இவரை பிடிச்சி கைது பண்ணாங்க. யாருக்கு கொடுக்க போனார்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. கொண்டு போய் இவர் திகார் சிறையில் இருந்தது தான் மிச்சம், பிஜேபி கூட்டணிக்கு போனது தான் மிச்சம்.
ஆமா
நான் வந்து வாழ்நாள் முழுக்க என்ன ஆனாலும் பிஜேபி கூட கூட்டணியில் அவர் ஒரு சபதம் எடுத்தார், அதெல்லாம் போச்சு. இப்போ கடைசியாக செங்கோட்டையன் வரைக்கும் வந்து நின்றுட்டாங்க. இதுக்கு நடுவில் அண்ணாமலையை கொண்டு வந்து உள்ளே விட்டு பார்த்தாங்க, அதுவும் போச்சு. இன்னைக்கு அவர் ஒங்குத்தமா எங்குத்தமாங்கிற நிலையில் அவர் அந்த பக்கம், அதாவது அது அரசியல் முதிர்ச்சியில் பேசுகிறாரா இல்லை அது என்னன்னே தெரியாத அளவுக்கான அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஒன்று செய்யணும்னா அரசியலாக இருந்து செய்யணும்னு இல்லை, வெளியில் போயிட்டு கூட பண்ணலாம்.
ஆமா ஆமா.
நான் வந்து சாதாரண சமூக இயக்கமாக கூட என்னால் பண்ண முடியும்னெல்லாம் அவர் ஒரு பக்கம் அங்கே அது எச்சரிக்கையா இல்லை ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரா வாக்கு மூலமாக எதுவும் தெரியாமல் எது மாதிரி இல்லாமல் புது மாதிரியாக அவர் அங்கே பேசிட்டு போயிட்டார்.
இது யாருக்கு எச்சரிக்கைன்னு சொல்லி தெரியல.
ஸோ இப்படியான விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் எதுவுமே சரியா இல்லாமல் போச்சு. நீங்கள் கடைசியாக உங்களால் தெருவில் நிற்கிற ஆளாக நான் நிற்கிறேன், நீங்கள் மட்டும் இந்த எடப்பாடிக்காக எங்கள் இத்தனை பேர் இந்த தெருவில் நிப்பாட்டி இருக்கிறீங்களே, உங்களுக்கு அவர் வேண்டியதை கொடுத்துருவாரா? யோசித்து பார்த்துக்குங்க. நீங்கள் அவர்கிட்ட இருந்தெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது, உங்கள் நினைப்புகள் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கையாக கொடுக்குறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இதில் சசிகலா அவர்கள் வந்து நான் 90% வேலையை முடிச்சிட்டேன், ட்விஸ்ட் இனிதான் காத்திருக்கு, சஸ்பென்ஸோட நான் வந்து வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இது எப்படி அடுத்த வருகைக்கான ஒரு முன்னேற்பாடாக கூட இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா?
இந்த வசனம் முதல் முறை கிடையாது சசிகலா அவர்கள் பேசுறது. இதே மாதிரி ஏறத்தாழ ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி பேசினாங்க. அதே 90% பணிகள் முடிஞ்சிருச்சுன்னு சசிகலா சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி ப்ரெஸ் மீட்டில் யார் அவங்க, இல்லை யார் அவங்க, அவங்க எதுக்கு இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன, யாரை இந்த கட்சிக்கு அவங்களுக்கு என்னங்க சம்பந்தம், அவங்க எதுலேருந்து நீக்கப்பட்டவங்க, நீங்கள் யாரோ சொல்கிறதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்கன்னாங்க.
ம்
அப்போ அந்த 90% எங்கே பண்ணாங்க?
ம்
எடப்பாடி பழனிசாமி எனக்கு அப்படி நடந்ததாகவே தெரியாது, முதல்ல யார் அவங்கன்னு கேட்டார். அப்போ யார் யாரெல்லாம் உள்ளே சேர்த்ததை செஞ்சாங்கிறது இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் பசும் பொண்ணுக்கு போகிறீங்க,
ம்
இங்கே வீட்டில் இருந்தே ஓபிஎஸும் செங்கோட்டையனும் ஒன்றா கிளம்பிட்டாங்க. அவங்க போயிட்டு எல்லையில் வெயிட் பண்ணுறாங்க டிடிவி வரணும்னு. டிடிவி வந்ததும் ஜாயின் பண்ணி 3 பேராக கிளம்புறாங்க. அப்போ செங்கோட்டையன் தரப்பில் சொல்லப்பட்டது சசிகலா அம்மாவும் வரட்டும், 4 பேராக போகலான்னு. அதுக்கு டிடிவி ஒத்துக்கல.
ஓ
இல்லை சின்னம்மா வருவாங்க, நம்ம முன்ன போயிடலாம், அவங்க பின்னாடி வந்துடுவாங்கன்னு அதை கான்சியஸாக தவிர்க்கிறாரு. ஏன்னா அவங்க ரெட்டை இலைக்கு எதிராக போட்டியிட்டதுங்கிறது 21லேயே அந்த அம்மாவுக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் வந்து குக்கர் சின்னத்தை கொண்டு போய் ரெட்டை இலைக்கு எதிராக நிப்பாட்டுறதுங்கிறது இது பண்ணல அப்படின்னும் போது அதை மீறி தான் அவர் நிற்கிறாரு. அதற்கு பிறகு இந்த அம்மையார் வந்து அவங்களுக்கு அவங்க ஒரு பட்டம் கொடுத்துருப்பாங்களே, புரட்சி தாய், புரட்சி தாயினுடைய எழுச்சி பயணமோ புதுமை பயணமோ ஏதோ ஒன்று அது ஷெடியூல் போட்டு அறிவிச்சாங்க. மொதல் ஊருக்கு போனாங்க, கூட்டமே இல்லை. வழக்கமாக அமமுககாரங்க அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுற வேலையை பார்ப்பாங்க. இவங்க போக வேண்டாம்னு சொல்லி டிடிவி சொல்லியும் போனதுனால அந்த காலகட்டத்தில் அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறாரு. இங்கே அதிமுக தனியாக நிற்கிது. ரெட்டை இலைக்கு எதிராக நம்ம எப்படிப்பா நிற்கிறதுன்னு மறுபடியும் அவங்க கேட்குறாங்கிற உடன்பாடு வந்தாததுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அமமுககாரங்க உள்ள வேலையை பார்க்கல. அந்த அம்மா போனாங்க, ஏதோ ஒரு சின்ன கூட்டம் இருந்துச்சு, பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கே கோயிலுக்கு போயிட்டு ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டாங்க, டூர் ப்ரோக்ராமை.
ஆ ஆ
அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் அவங்க டூர் ப்ரோக்ராமுக்கு போகல. ஆச்சா போயிருந்தால் அவங்க சேனல்லையாச்சும் கவர் பண்ணியிருப்பாங்க. ஒன்றும் டூர் ப்ரோக்ராம் போட்டு போகல. அதுக்கு பிறகு ஆன்மீக தலங்களாக போயிட்டு இருந்தாங்க, பரிகார பூஜை அது இது, அவங்க நம்பிக்கை, அவங்க அது போயிருந்திருக்கலாம், இல்லை அடுத்தது நல்லது நடக்கணுங்கிற நம்பிக்கையோட கூட போயிருந்திருக்கலாம். பட் பொலிட்டிக்கலி அவங்க ஒன்றுமே பண்ணலை. இந்த கழக பொதுச் செயலாளருங்கிறது லெட்டர் பேடில் அறிக்கை விடுறதை தவிர இப்போ சமீபத்தில் 54வது ஆண்டு விழாவுக்கு கூட்டமெல்லாம் நடத்தினாங்க. அதெல்லாம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். யாருக்கிட்ட பேசுனீங்க? 90% நான் இணைப்பு முயற்சினா யாருக்கிட்ட பேசுனீங்க? ஆச்சா, ஒரு எல்லையில் நீங்கள் வரும்போது வர முடியாதுன்னு டிடிவி வந்துடுறாரு. ஒன்றா செஞ்சுட்டு ப்ரெஸ் மீட்டுக்கு போகிற நேரத்தில் ப்ரெஸ் மீட்டில் இல்லை சின்ன மாவன் எங்கள் கூட தான் இருக்காங்கன்னு ப்ரெஸ் மீட்டில் சொன்னாரே தவிர எதிர்க்க வரும்போது நின்று சந்திக்காமல் ஏன் நழுவினாரு? அப்போ 90% இணைப்பில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய நெருங்கின சொந்தம், உங்களால் தான் அவருக்கு பொலிட்டிக்கல் அறிமுகங்கிறது உள்ளே வந்தது, களத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தீங்க. டிடிவி தினகரனே உங்களோட வந்து ஒரே ஃப்ரேமில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒன்றா உட்கார மாட்டாரு, யாரை இணைப்பீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. நீங்கள் அதனால தான் திரும்ப திரும்ப எடப்பாடி ஆதரவாளர்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லும்போது அவங்க திரும்ப திரும்ப சொன்னது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்கோட்டையன் 4 பேரையும் முதல்ல அவங்களுக்குள்ள ஒன்றா சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு ஒரு இடத்துக்கு வர சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம் எடப்பாடி கிட்ட அப்படின்னு அவங்க ரொம்ப கேஷுவலாக அடிப்பாங்க. அப்போ உங்களுக்குள்ள இப்போ இன்னமும் அந்த முரண் இருக்குது. நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கே எடப்பாடி வராருன்னு வச்சுக்கோமே, யார் யார் என்னென்ன பொசிஷன் கேட்க போறீங்கிற சிக்கல் இருக்குல்ல. நான் எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொன்ன ஓபிஎஸ் இன்னைக்கு அப்படி சொல்கிறாராங்கிற கேள்வி இருக்குது. நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம், உங்ககிட்ட பிச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு கேட்குறோன்னு ஒரு தொண்டர் பேசினார்ல, எங்களை சேர்த்துக்குங்கன்னு. அவங்க காதலே வாங்கலை. நீங்கள் பார்கெயின் பண்ணுவதற்கு இருந்த வாய்ப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ போய் கேட்டால் எப்படி விடுவாங்கங்கிற கேள்வி இருக்குது. சசிகலா அவர்கள் ஒருங்கிணைப்பாங்கன்னா யாரை ஒருங்கிணைப்பாங்கிறதான் கேள்வி. அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக நிற்கிறது. இப்போ இதில் பாஜக என்ன பண்ண போகுதுங்கிறது அதை விட பெரிய கேள்வியாக இருக்குது. எந்த எல்லை வரைக்கும் அவங்களால அழுத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னா அது பிரதானமான கேள்வி. ஏன்னா எடப்பாடியை ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க, கூட்டணிக்கு வந்துட்டார். உன் கட்சிக்குள்ளே என்ன பண்ணுங்கிறதெல்லாம் நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவர் முரண்டு பிடிச்சிட்டாருன்னா திரும்ப 7 மாதமாக கூட்டணின்னு ஒன்று அமைச்சோம், உள்ளே வேற கட்சிகள் வரல, வீக்காக இருக்கிறீங்க. இந்த சூழலில் அப்புறம் அவரும் முறுக்கின்னு போயிட்டாரு. அதிமுக ஓட்டு போடலன்னா பிஜேபியில் ஒரு எம்எல்ஏவும் ஜெயிக்க மாட்டாங்க. அந்த ரியாலிட்டி புரியும் இல்லை. பாஜகவினுடைய இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள் 4 பேருமே இல்லை ஒற்றுமைனா மகிழ்ச்சி தான்னு நயினார் சொல்வாரே தவிர எடப்பாடி அவங்கள சேர்த்துக்கணும்னு அவர் ஒரு நாளும் சொல்ல மாட்டார். ஏன்னா
ஆனா இது வந்து பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கே வர வர. இப்படி இங்க உள்கட்சியிலே பிளவுகள் ஏற்படும் போது அது வந்து பாஜகவுக்கு பெரிய பாதிப்பாக தானே போய் முடியும்.
பாஜகவுக்கு
பாதிப்பாக தானே போய் முடியும்.
கொங்கு மண்டலத்தில் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கி ஜெயிச்சா கூட போதும்னு கூட பிளான் பண்ணிக்கலாம்ல. இல்லை, நமக்கு இன்னும் ஒரு விஷயம் தெரியாது. பாஜக கேண்டிடேட்ஸ் நிற்கக்கூடிய இடத்தில் எங்களுக்கு அவங்க மேலே வருத்தம் கிடையாது, நாங்கள் அங்கே போட்டியிட மாட்டோம்னு ஒரு வேளை நாளைக்கு ஓபிஎஸ் டிடிவி தனியாக போயிட்டு ஒரு வார்த்தை சொன்னால் சொல்ல மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா கடந்த காலத்தில் சிராக் பஸ்வான் அதை தான் பீகாரில் பண்ணார். நான் மோடிஜியினுடைய பக்தனா, அவருடைய சேவகனா, அனுமானா இருக்கேன். ஆனால் நிதிஷ்குமார் இந்த ஸ்டேட்டுக்கு பிடிச்ச மோசமான ஒரு தலைவராக நான் பார்க்குறேன், ஸ்டேட்டுக்கு கேடாக நான் பார்க்குறேன். எனவே நிதிஷ் நிற்கிற அத்தனை தொகுதியிலும் இந்த கட்சிக்காரர்கள் நிற்பார்கள்னு நிறுத்தி அங்கே ஓட்டு வாங்கி நிதிஷ்குமாரை மூணாவது கட்சியாக கொண்டு போய் 43 சீட்டு 243ல் 43 சீட்டு ஜெயிக்கிற அளவு கொண்டு போய் நிப்பாட்டினை நிதிஷ்குமாரை காலி செய்ததில் சிராக் பஸ்வானுக்கு ஒரு ரோல் இருக்கிறது. நாளைக்கு அவங்க நிற்கிற இடத்துல மட்டும் நாங்கள் கேண்டிடேட் போட மாட்டோம், எடப்பாடியை தோக்கடிக்கிறதான ஒருவேளை அறிவிக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே போல் கடந்த காலத்தில் பிரிந்து நின்ற போதும் கூட அதிமுக காரர்கள் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனுக்கு வேலை பார்த்தார்கள், அதனால் தான் அவர் இரண்டாவது இடம் வந்தார்.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், காங்கிரஸ்.
ராபர்ட் ப்ரூஸ் நினைக்கிறேன் அவர் தான் ஜெயிச்சது. அவர் காங்கிரஸ்காரர், அவர் தான். இத்தனைக்கும் அவரை ரொம்ப கடைசியாக கட்ட கடைசியாக தான் அவர் அறிவிச்சாங்க.
ஆமாம்.
மொத்தமாக 10 பேர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணல, லாஸ்ட்டாக தான் அவரது இழுபறியில் தான் பேர் வந்தது. ஆனால் நயினார் நாகேந்திரன் ஆனது நயினார் ஓட்டு மட்டும் கிடையாது, அதிமுக காரங்க இங்கே வேலை பார்த்துருக்காங்க.
ம் ம்
ஸோ அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈக்குவேஷன் படி நம்ம அங்கே வேறு மாதிரி ஒரு சின்ன கூட்டணி போடுறதுனாலும் முயற்சி பண்ணுறதுனாலும் பண்ணிட்டு போகலாம். எடப்பாடிக்கு நம்ம ஓட்டு போகாமல் அவர் வீக்காக, எடப்பாடி நம்ம கூட இருந்தே வீக் ஆகிறது நல்லது தானே. அந்த இடத்தில் எடப்பாடிக்கு நெருக்கமானவர் நேசமானவங்கிற முறையில் அந்த ஓட் பேங்கை நம்ம நாளை பின்ன எடுத்துக்கிறதுக்கு பயன்படுத்திப்போம் என்கிற நோக்கத்தோடு பாஜக இதை ரசிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம்
ஏன்னா இவங்க வந்து இப்போ வரைக்கும் எடப்பாடி எதிர்த்து பேசுகிறார்களே தவிர பாஜக எதிர்த்து என்ன பேசிவிட்டார்கள்? இப்போ நாளை எஸ்ஐஆர்ன்றது தமிழ்நாட்டுக்கு கேடுன்னு டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஏதாவது அறிக்கை விட்டு பாஜக கொல்லைப்புற வாசல் வழியாக வர பார்க்கிறதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு அறிக்கை விடுறாங்க அப்படின்னா அப்புறம் அதை நம்ம பார்க்கலாம். அது ஏதோ முக்கியமான இது போல இருக்க ஒரு சேஞ்ச் வருதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வரைக்கும் அவர்களுடைய நோக்கம் அவங்க ஜெயிக்கணுங்கிறதல்ல, அவங்க எம்எல்ஏ ஆகணுங்கிறதல்ல. எடப்பாடி பழனிசாமி அடுத்த முறை முதலமைச்சர் ஆகக்கூடாது என்பதுதான் இவர்களுக்கான அதிகபட்ச இலக்காகவே இருக்குது. ஸோ அதை நோக்கி போகும்போது அரசியல் இனிமே பர்சனல் கணக்குகளாக சூடு பிடிக்கும்னு பார்க்கலாம்.
பார்ப்போம் தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் இந்த செங்கோட்டையன் விஷயத்தில் நடக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுவோம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.